சாதிக்க ஆசைப்படு மாணவ மாணவியர்களே, இன்று நாம் தெரிந்து கொள்ள இருப்பது யார் என்பதை தெரிந்து கொண்டால் அனைவருமே மிகவும் ஆனந்தம் அடைவீர்கள். யார் அவர்? சர் ஐசக் நியூட்டன் என்பவர் கிபி 1642ஆம் ஆண்டில் பிறந்த இவர் 1727ஆம் ஆண்டில் மரணமடைந்தார். இருட்டில் கிடந்த இயற்கை ரகசியங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தவர் நியூட்டன். அலெக்சாண்டர் போப் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இவரை பற்றின சில வேர்ட்ஸில் முக்கியமான வேர்டு, இருட்டில் கிடந்த இயற்கை ரகசியங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தவர் நியூட்டன் அப்படின்னு அலெக்சாண்டர் போப் அவர்கள் அவருக்கு ஒரு புகழாரம் சூட்டியுள்ளார். உலகில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய தலைசிறந்த விஞ்ஞானிகளில் முதன்மையானவர் சர் ஐசக் நியூட்டன் ஆவார். 1642இல் கிறிஸ்துமஸ் தினத்தன்று இங்கிலாந்தில் பிறந்தார் அப்படின்னு சொல்லணும். இவர் சின்ன பையனில் பள்ளி பருவத்திலே ரொம்ப அறிவார்ந்த ஒரு மாணவனாக தான் இருந்தார். படிப்பில் நாட்டம் இல்லாதவராக இருந்தார். ஏன்னா படிப்பில் நாட்டம் கிடையாது, ரொம்ப விளையாட்டுத்தனமாக இருப்பார் இவர். விளையாட்டுத்தனமாக தான் எல்லாரும் இருப்போம், பட் துடுக்குத்தனமாகவும் நம்ம இருக்கணும். அதே நேரம் அறிவிற் சிறந்தவர்களாக நாம் வளரும்போதே வளர வேண்டும். விளையாடாத பிள்ளை சுறுசுறுப்புக்கு வழிவகுக்காத பிள்ளை என்று கூறுவார்கள். ஆகவே விளையாட்டு விளையாட்டாக இருந்தாலும் தன் அறிவுத்திறன் என்பதை நாம் பள்ளியில் காட்டிவிட வேண்டும். அப்படிப்பட்டவர் தான் இந்த ஐசக் நியூட்டன் அவர்கள். ஸோ அவருடைய தாயார் பார்த்தோம் அப்படின்னா, நியூட்டன் பிறப்பதற்கு முன்னரே தந்தை காலமானார் என்பது சோக வரலாறு. தன் 18ஆம் வயதில் மீண்டும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் அறிவியல் மாணவராக சேர்ந்தார். அறிவியலில் அவருக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தார் அவர் படிச்சுட்டு இருக்கும்போதே. ஸோ 27ஆம் வயதில் என்ன பண்ணார்னா, உலகை புரட்டி போட்ட அறிவியல் தோற்றங்களை கண்டறிந்தார். அப்படி என்ன தோற்றத்தை தான் கண்டறிந்தார் அப்படின்னு சொன்னோம்னா, சில இயந்திரவியல் சோதனைகளை செய்து இறுதியில் நியூட்டனின் முதலாம் இயக்க விதியையும் கண்டுபிடித்தார். என்ன கண்டுபிடித்தார் அப்படின்னு நம்ம யோசிக்கணும். என்ன கண்டுபிடிச்சிருப்பார்? வானில் தோன்றும் வண்ண காட்சியாம் வானவில்லில் உருவாக்கம் குறித்த அறிவியல் அறிக்கை வெளியிட்ட போது தம் மூக்கின் மீது விரல் வைக்காத விஞ்ஞானிகளே இல்லை என்று கூறலாம். ஸோ 1668இல் அவர் கண்டுபிடித்த பிரதிபலிக்கும் தொலைநோக்கி அறிவியல் வரலாற்றில் முக்கிய மைல்கல்லாக கருதப்படுகிறது. இப்படி என்னத்தை தாயா அவர் கண்டுபிடிச்சார் அப்படின்னு பார்த்தோம்னா, வெப்ப இயக்கவியல் மற்றும் ஒலியியலில் முக்கிய கண்டுபிடிப்புகளை வெளியிட்டார். கணிதவியலில் தொகை நுண்கணிதத்தை இன்டெக்ரல் கால்குலஸ் அப்படின்னா என்னது அது? நுண்கணிதம் அப்படின்னு சொல்கிறாங்க. கணிதவியலில் ரொம்ப நுண்கணிதம், இன்டெக்ரல் கால்குலஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து கண்டுபிடிச்சி அறிவியல் ஆய்வுக்கு புதிய பரிமாணத்தை தந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆப்பிள் மரத்திலிருந்து கனி ஒன்று புவி நோக்கி விழுந்ததை கண்ட நியூட்டன், கனி மேலே செல்லாமல் ஏன் கீழே விழுந்தது என ஆழ்ந்து சிந்தித்ததின் விளைவு நமக்கு நியூட்டனின் புவியீர்ப்பு விதி கிடைத்தது. அடாடாடா. அதாவது புவி ஈர்ப்பு விதி வந்து எப்படி வந்து நமக்கு தெரியுதுன்னு பாருங்க. புவி ஈர்ப்புனா ஒரு கல்லை தூக்கி நம்ம மேலே போடுறோம் அப்படின்னா அது திரும்பவும் கீழே வருது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, புவி இயற்கையிலேயே ஒரு ஈர்ப்புத்தன்மை உடையதாக இருந்தது. இதே ஆகாயத்துக்கு போனோம்னாக்க குறிப்பிட்ட தூரம் தள்ளி போனோம்னா அங்கே என்ன செய்யாது, காற்று கிடையாது. ஸோ பூமியில் காற்று உள்ளது. காற்று கிடையாத இடத்தில் ஒரு பொருளை தூக்கி மேலே போட்டோம் ஆனால் அது காற்றிலே மிதந்து வரும், மிதந்து கொண்டே இருக்கும். புவி ஈர்ப்பானது கீழ் நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஸோ பூமியில் ஒரு பொருளை மேல் நோக்கி எறிந்தால் அது மீண்டும் கீழ் நோக்கி வருகிறது. இதற்கு காரணம் என்னவெனில், பூமி இயற்கையிலேயே ஈர்ப்புத்தன்மை கொண்டதாக இருந்தது. ஆகவே அது கீழ் நோக்கி வந்தது என்று அந்த புவி ஈர்ப்பு விசையை கண்டறிந்தவர்தான் நியூட்டன் விதி என்று நமக்கு இன்று பாடத்திட்டத்தில் நாம் படித்து தெளிவடைகிறோம். இதுவரை புவியில் வாழ்ந்த மா மேதைகளில் தலை சிறந்தவர் நியூட்டன் என லேக்ரஞ்ச் என்ற அறிவர் கூறுவது பொருத்தமான கூற்றுதான் என்று நாம் எண்ணுகின்றேன். நியூட்டனின் வெற்றிக்கு காரணம் அவர் கேட்ட கேள்விகள். நீயும் இன்று முதல் கேள்வி கேட்கும் வழக்கத்தை மேற்கொள் என்று அவர் அநேகவர்களின் மாணவர்களை நோக்கி இந்த கேள்வி கணைகளை வீசி எறிந்தார் என்று கூறினால், மாணவர்கள் மெய்சிலிர்க்க இது போன்று கேள்விகளை கேட்கும் பழக்கத்தை கொண்டவர்களாக இருந்தால் தன் மாணவனை ஒரு ஆசிரியர் எவ்வாறு மேல் நோக்கி வளர வைப்பது என்பது இந்த கேள்விகளின் மூலமாக மிக நன்மையாக தெரிந்து கொள்வார்கள். அது மாணவர்கள் வளர்வதற்கு மிகவும் வழிவகுக்கும் என்பதை மிக தெளிவாக இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஆகவே மாணவ செல்வங்களை, தாங்கள் அனைவரும் இது போன்ற கேள்விக்கணைகளை தனது பள்ளிகளில், வகுப்புகளில் ஒரு பாடத்தை கவனிக்கும் போது நாம் ஆசிரியரிடம் வந்து கேள்விகள் கேட்காமல் இருந்தால் அப்பிள்ளை மக்கு பிள்ளையாகத்தான் வளரும் என்பது சிறிதேனும் ஐயமில்லை. ஆகவே கேள்விகளை ஆசிரியரிடம் கேட்டு பாடத்தில் உள்ள அனைத்து விளக்கங்களையும் கேட்டறிந்து தன்னுடைய செயலாக்கத்தினை மிகவும் நுட்பமாக தெளிவடைந்து அனைத்து பாடத்திட்டத்திலும் வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்தும் உங்கள் மேலான பேச்சாளர் அலெக்ஸ் பாண்டியன்.